சென்னையில இருந்து சாயல்குடி நோக்கி metro peep ஒரு பயணம். எதுக்குடா இந்த பயணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலவசமா நமக்கு மருத்துவம் பாக்குறாங்கன்னா சும்மா விடுவாங்களா? அதாங்க இங்க வந்துட்டேன். இந்த இடம் தான் சாயல்குடி மலட்டாறு ஜங்ஷன் சொல்றாங்க. இங்கதான் நம்ம இருக்கோம். ரைட்ல திரும்பினா தூத்துக்குடி செல்ற வழி, அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பினா ராமேஸ்வரம் செல்லும் வழி. இங்க இருந்து 750ல இருந்து 800 மீட்டர் தூரத்துல தான் நம்ம நகர்ந்து போனா பிரபஞ்ச ஆற்றல் நல்வாழ்வு மையம் அறக்கட்டளை இருக்கு. மருத்துவ நோக்கு வர்மம் மூலம் அப்படின்ற ஒரு கலையினால நம்ம மேல அவர் கையை வச்சாவே உடனே நோயெல்லாம் குணமாகுது அப்படின்னு சொல்லும் போது கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? அது என்ன அப்படின்றத நேரா போய் நம்ம பார்க்க போறோம். அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். சோ நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. உள்ள என்ன நடக்குது அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. metro peep நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நான் உங்கள் சரவணன். சோ இங்க ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி மலட்டாறு ஜங்ஷன் கிட்ட நம்ம நிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு பிளேஸ். பிரபஞ்ச ஆற்றல் மூலயமா வந்து நல்வாழ்வு அறக்கட்டளை மையம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. யார் நடத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து அழகு துரை சிங்கம் ஐயா அவர்கள் நடத்துறாங்க. சோ இவரை வந்து ஒரு சித்தராவே பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். யாராவது உடம்புக்கு முடியல, கை கால் வரல, முடக்குவாதம், மூட்டுக்கால் வலி, கிட்னி ஃபெயிலியர், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஹார்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, ஸ்ட்ரோக்கு, ஸோ இந்த மாதிரி உடம்புல இருக்கிற அனைத்து நோய்களுக்கும், கண் பார்வை எதுவா இருந்தாலும், காது கேட்கல, எதுவா இருந்தாலும் சரி, அவர் ஜஸ்ட் கை வச்சு அவர் வந்து ஹீல் பண்ணாவே நோக்கு வர்மம் மூலயமா வந்து பண்றாரு. ரொம்ப ஆயக்கலையிலே வந்து ரொம்ப உயர்ந்த கலை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்ப இந்தியன் 2 படத்துல கூட பாத்தீங்கன்னா வர்மக்கலை யூஸ் பண்றாங்க அப்படின்னு. ஸோ வர்மக்கலை வந்து ஃபைட் பண்றதுக்கு மட்டும் இல்லாம இங்க வந்து வைத்தியத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த காலத்து முன்னோர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு தற்காப்புக்காக தான் வந்து அந்த ஃபைட் பண்ற சண்டைக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணதை வந்து பண்ணாங்க. ஆனா நிறைய ஆசான் கிட்ட வந்து இதை வந்து நீங்க வெளியே ஸ்டூடெண்ட் கிட்டலாம் வந்து நீங்க இதை வந்து வெளியே யூஸ் பண்ணக்கூடாது, தன் உயிருக்கு ஆபத்து வர நேரங்கள்ல பயன்படுத்துறதுக்காக அந்த முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல வந்து சொல்லி கொடுத்ததாகவும் சொல்றாங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த நோக்கு வர்மம் வந்து மருத்துவ முறைக்காக பயன்படுத்துறதுக்கு மட்டும்தான் இதை வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து எண்ணங்கள் மூலயமா நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அதனுடைய வெளிப்பாடாதான் வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அதே மாதிரி அந்த எண்ணங்கள் மூலயமாவே இந்த நோக்கு வர்மத்துல வந்து இந்த உடல்நிலையை வந்து சரி பண்ணிடுறாரு. அதுதான் ஐயாவோட மிகப்பெரிய ஒரு டெக்னிக் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவர் என்ன பண்றாரு, என்னென்ன விஷயம் நடக்குது அப்படின்றத மக்கள் கிட்ட இங்க நோய்க்காக வந்தவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
மாவட்டம் கலிங்கப்பட்டியில இருந்து வரோங்க. எங்க பாப்பாவுக்கு பேச்சு கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருந்தது. அதை காமிக்கிறதுக்காக ஐயா கிட்ட வந்தோம். இப்போ வந்து 6 தடவை வந்திருக்கோம். பாப்பாவுக்கு நல்ல ப்ரோக்ரஸ் இருக்குது. கண்டினியூ பண்ணலான் இருக்கோம்.
ஓகே, இது வரையும் 6 முறை வந்திருக்கீங்க.
ஓகே. ஒவ்வொரு முறை வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா?
அவளுக்கு எப்பயுமே தரப்படக்கூடிய உணவுல காஃபி, டீ தவிர்க்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி நம்ம கொடுக்குற உணவே ஓகே அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
வெஜிடேரியன், நான்வெஜ் அந்த மாதிரி ஏதாவது சொல்றாங்க?
வெஜிடேரியன் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும்.
சரிங்க, ஓகே. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்களா?
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுங்க ஐயா. எங்க பாப்பாவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினம்லேருந்து வர்றோம். யூடியூப்ல பார்த்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சொல்லி நாங்கள் வந்து அந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் போகாத வைத்தியம் கிடையாது. எல்லா வேலைக்கும் ஒரு ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு நான் சாமியை நாடி சாமி மேலே குணமாயிட்டா எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
சரிங்க சரிங்க. உங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
எனக்கு கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு ஃபுல்லாக பெயின். இந்த மாதிரி சொன்னாப்புல இந்த ஊரில் பார்க்குறாண்டு நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அல்லாட கிருபையினால எங்களுக்கு நல்லா போனால் எங்களுக்கு சந்தோஷம்.
சரிங்க. இப்போ உங்களுக்கு ஐயா அந்த ஹீல் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, கால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
நல்லாவே இருக்குங்க.
சரிங்க. இப்போ நீங்க வந்து வலியோட வந்தீங்க, அவர் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு மாற்றம் தெரிஞ்சது?
ஆமாம், கொஞ்சம் நல்ல மாற்றம் தெரியுது.
நல்ல மாற்றம்.
50%. ரெண்டு பாதமும் மதப்பு இருக்கு. ரெண்டு கால் நரம்பு.
இந்த கால் மட்டும் கொஞ்சம் மத மதப்பு இருக்கு. இந்த இவளோட மத மதப்பு.
நாங்கள் கோயம்புத்தூர்ல லக்ஷ்மி பக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம். இவருக்கு வந்து 1.5 வருஷமாக லெஃப்ட் சைடு வந்து ஸ்ட்ரோக் பேரலைஸ் ஆகி போச்சு. நாங்களும் ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக பார்த்துட்டு தான் இருந்தோம். சரி இங்கே வந்துட்டு தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். ஐயா அவரை தொட்டு பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் அவரே அந்த ரூம்குள்ளேயே ஒரு 4 தடவை தனியாகவே நடந்தார். பரவாயில்ல, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அவர் மறுபடியும் எப்போ வர்றதுன்னு கேட்டால் அவர் சொன்னார், உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வந்தால் போதும் அப்படிங்கும்போது இதுலேயே அவர் பரிபூர்ணமாக குணம் ஆயிடுவார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதனால் அடுத்த தடவை வரும்போது அவர் தனியாகவே நடந்து வருவார், நீங்கள் டைம் கிடைக்கும்போது வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஐயா
இப்ப ஐயா தொட்டு பார்த்து அவர் வந்து தடவுனதுக்கு அப்புறம் அவர் நான் வீட்டுல நடந்ததுக்கும் இங்க வந்ததுக்கு அப்புறம் நடந்ததுக்கு டிஃபரன்ஸ் ஏதாவது தெரியுதுங்களா?
இருக்குங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா என்னோட சப்போர்ட் இல்லாமல் அவர் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக மாட்டார். எந்திரிக்கிறது கூட நான் பிடிச்சி தான் எந்திரிப்பார். எல்லாம் இப்படி தான் இருந்தது. இப்போ அவராக தான் தனியாக தான் உள்ள ரூமில் நடந்தார். அது வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, இருக்கும், ரெக்கார்டில் இருக்குங்க.
கண்டிப்பா நேராக பார்த்தோம். ஸோ அதனால உங்ககிட்ட இருந்து ஒரு ஒப்பீனியன் கேட்கணுன்றதுக்காக தான். எங்கிருந்து வரீங்க சொல்லுங்க.
நாங்கள் அபிராமத்துலேருந்து வரோம்.
சரிங்க. என்ன என்ன பிரச்சனைக்காக பார்க்க வந்திருக்கீங்க?
எனக்கு குழந்தைக்காண்டி வந்தேன். எங்கள் அத்தைக்கு மூட்டு வலிக்காண்டி கூப்பிட்டு வந்தேன்.
ஆ ஆ சரிங்க.
கூப்பிட்டு வந்ததுல இப்போ எங்களுக்கு மன திருப்தி இருக்குது. அடுத்தடுத்து வர்றப்ப எங்களுக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிரும்.
ம்
எங்கள் அத்தைக்கும் இப்போ மன திருப்தியோடு தான் வரோம்.
ம் ம்
அடுத்தடுத்து நீ வர வர சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வர வர கிளியர் ஆயிரும். எனக்கு என்ன இது இருக்குன்னு நான் சொல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்க. என்னுடைய விரல்ல பிடிச்சி வச்சு அவங்களே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
என்ன பிரச்சனை இருக்குது, என்ன இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு, உணவு முறையில் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன்ட்டு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அதை கொஞ்சம் மாற்றம் பண்ணோம்னா உனக்கு கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
நானும் அதுக்குரிய முயற்சி எடுத்து அது பண்ணணும்.
ம் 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 ம்
அப்போதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நல்லா திருப்தியாக இருக்குது எனக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு அறிமுகம்.
அதுக்கப்புறம் ஒரு அழகான நிகழ்வு நடந்தது. என்ன அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமா நம்ம கிட்ட போய் பார்த்தோம். ஒரு வயதான அம்மாவும் ஒரு சின்ன பையனும் வந்திருந்தா, அந்த பையனுக்கு காதுல வந்து ஒரு ஹியரிங் வந்து மாட்டியிருந்தாங்க. அதாவது காது கேட்கக்கூடிய ஒரு மிஷின் வச்சிருந்தாங்க. அந்த மிஷினை வந்து ஐயா வந்து எடுக்க சொன்னாரு. எடுத்த உடனே அவருடைய தலையில கையை வச்சு அவர் வந்து ஹீல் பண்ணிட்டு இருந்தாரு. அடுத்த நொடியிலே வந்து வந்து நான் பேசுறது உனக்கு கேக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவன் லேசா கேக்குது அப்படின்னு சொல்றான். மறுபடியும் மீண்டும் கையை வச்சு மறுபடியும் வந்து அவர் பண்றாரு. பண்ணும்போது வந்து இப்ப கேக்குதா அப்படின்னு கேக்குது அப்படின்னு உடனே இந்த மிஷினோட விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அந்த வயதான அம்மா சொல்றாங்க 42,000 ரூபாய் அப்படின்னு. ஐயோ வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு, ஏதோ அதை காட்டு அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவர் கையில அதை வாங்கி பாக்குறாங்க அந்த ஹியரிங் மிஷினை. ஸோ அது வந்து வேஸ்டா போச்சு அப்படின்னு. ஸோ அந்த பையனுக்கு காது கேக்குது அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கு. அதாவது வித்தின் ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல வந்து ஒருத்தருக்கு காது கேட்காத காது கேக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் வியப்பா இருந்தது.
மிஷின் எடு.
சரி, அது தூக்கி போடு.
90.
எவ்வளோ ஆகும் மிஷினு?
42. 42.
42,000மா?
ம்.
நியாயமா போச்சுடா.
ம்.
அது பாட்டு கேட்குற இப்போ நல்லா கேட்குது.
எப்படி வரணுன்றது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். மெயினா வந்து இங்க வரணும், என்ன பண்ணா வந்து இவங்களை பார்க்க முடியும், ஐயாவை பார்க்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வந்து லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100% லீவு. யாரும் வந்து அவசரப்பட்டு வந்துடாதீங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி இங்க பதிவு பண்ணிட்டு டோக்கன் வாங்கிட்டு தான் அவர் வந்து சந்திக்க வரணும். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து மக்கள் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்க வந்ததுனால வந்து வேஸ்டா போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க பதிவு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அவரை அழகா பார்த்துட்டு உங்களுடைய மருத்துவ இது ஆலோசனைகளை கேட்டுட்டு உங்களோட பிரச்சனையை தீர்வு காண்டுட்டு இங்கேருந்து போகலாம். ஸோ மெயினா வந்து இங்க வந்து நீங்க தொடர்பு கொண்டு இந்த இடத்துக்கு வந்து பதிவு பண்ணிட்டு அதன் பிறகு இங்க குடும்பத்தோட வாங்க, என்ன நோயோ அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துட்டு போங்க. என்ன கேள்விப்பட்டீங்க, அவங்க என்ன செய்யறாங்க?
ஐயா, நான் நிறைய இங்க நான் பக்கத்து ஊர் தான். நானே எப்படி சொல்றேன், பக்கத்துல நானே இதை பெருசா நான் நம்பல, தெரியல.
ம் ம் ம்
இந்த மாதிரி வருவாங்க போறாங்கன்னு கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான காருக்கு வந்து நிக்கும்.
ம்
எங்க எங்கெல்லாம் உள்ள ஸ்டேட் காரு பூரா நிக்கும். நான் பார்த்திருக்கேன், இந்த வழியில அடிக்கடி நான் போவேன். ஆனா நானே அதை பெருசா நினைக்கல, நம்பல.
ம்
ஆனா நேரடியா நான் இப்ப வந்து பார்த்த பிறகுதான் அதனுடைய உண்மைத்தன்மை எனக்கு புரியுது.
ம் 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 ம்
புரிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா உண்மையிலே இப்படி ஒரு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி உலக அதிசயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுல இது ஒண்ணு.
ம் ஆமாங்க. சரி, நீங்க என்ன பண்றீங்க ஐயா?
நான் வந்து வர்த்தக சங்கத்துல மாநில துணைத் தலைவரா இருக்கேன்.
ஓ அப்படிங்களா, ரொம்ப வருஷம் தான். அப்ப நிறைய போக்குவரத்து அதிகமா இருக்கும், நிறைய இடத்துல கேள்விப்பட்டேன்.
நான் அடிக்கடி எல்லா தமிழ்நாடு லெவலுக்கு நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இடம் இல்லை, எல்லா மாவட்டத்துக்கு எல்லாம் நான் போறேன்.
சரி.
ஆனா இந்த மாவட்டத்துல இந்த ஊர்ல இப்படி ஒரு இதுல இருக்குங்கிறது எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். நான் நேரடியா பார்த்த பிறகுதான் இதனுடைய தன்மை எனக்கு புரியுது.
புரிஞ்சது.
இன்னைக்கு நான் அனுபவபூர்வமா பார்த்த பிறகுதான் அதை நான் உண்மைத்தன்மை நிறைய நான் நம்புறேன்.
சரி. நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்காம வந்துட்டாங்க. இருந்தாலும் டோக்கன் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அவ்வளவு பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500ல இருந்து ஒரு 600 பேர் கிட்ட வந்துட்டாங்க. அவ்வளவு பேரை பார்க்க முடியுமா அப்படின்றது அவரால் ரொம்ப யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அங்க இருக்கிற வாலண்டியர்ஸ்லாம் வந்து ரொம்ப திணறிட்டாங்கன்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து குரூப்பா கூட சொன்னாங்க. எதுக்குடா அது கூட சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போய் நின்று பார்த்தோம். ஸோ எல்லாரையும் வந்து கையெல்லாம் வந்து உயர்த்திக்கிட்டு கண்ணை மூட சொன்னாங்க. என்ன பண்றாங்கன்னு நமக்கு ஒண்ணுமே ஒரு நிமிஷம் புரியல. ஒரு நிசப்தமான ஒரு சைலண்ட் நிலவுச்சு. அதுக்கப்புறமேல் தான் புரிஞ்சது, மருத்துவ நோக்கு வருமத்துல உயர்ந்த கலையான மெய்தீண்டா கலை அப்படின்ற ஒரு கலையை வந்து பயன்படுத்தி அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து தன்னுடைய இருக்கக்கூடிய எல்லா டிசீஸ், அதாவது எந்த மாதிரியான நோயா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து குணமாகணும்னு நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த உயரிய கலையை வந்து பயன்படுத்தினாரு. அந்த கலை வந்து இருக்கிறதுல கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்றது அந்த ஐயா சொல்றாரு.
இங்கே வந்ததுல எங்களுக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஐயாவை பார்த்தோம். இப்போ கொஞ்சம் என் மகன் கொஞ்சம் காலை வச்சு நடக்கிறாப்புல. இது இன்னும் 4 தடவை வந்தோம்னா இன்னும் நல்லா சரியாக போகும். எங்களுக்கு பூர்ண நம்பிக்கை இருக்குது ஐயா கிட்ட.
ஓகே ஓகே, இதான் முத முறை வரீங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு டைம்.
ஓகே.
ஆமாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஆ
திங்கக்கிழமையிலேருந்து கூட்டம் ரொம்ப தான் இருக்கும்னு நினச்சோம். அது மாதிரியே இருந்தது. உள்ளே போயிட்டோம், திருப்தியாக இருக்குது. ஐயாவை பார்த்தோம். ஐயாவை பார்த்ததால மனசு நிறைவா இருக்குது. என் பையன் குணம் ஆயிடுவான். என் பேத்திக்கும் பார்த்தோம், என் பேத்தியும் குணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ, நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பிக்கை மனப்பூர்வமாக இருக்குது, 100% இருக்குது சார்.
சரி, திருப்பி எப்போ வர சொல்லியிருக்காங்க?
திருப்பி உங்களால் எப்போ முடியுமோ அப்போ வாங்கன்னு இருக்காங்க.
அப்போ வாங்க.
நாங்கள் இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் வரலான் இருக்கோம் சார்.
சரி, சந்தோஷம்.
சார்.
கால் வலி, குறுக்கு வலி, வரோம், ஒரு மாசமாவே வரோம்.
ஆ,
நல்லா இப்போ சரியாயிடுச்சு.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. முதக்கி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, நடக்க முடியுதுங்களா?
இப்போ கொஞ்சம் நடக்க முடியுது. இன்னும் வலி வலியாத்தான் இருக்கு, கொஞ்சம் லேசா
இருக்கு. இப்போ இவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எப்படி கேள்விப்பட்டு இங்க வந்தீங்க?
இப்போ வரோம். நாங்கள் இங்கே ஒரு வருஷமாவே வரோம், வந்துக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோம்.
தொடர்ந்து வரீங்க.
ஆமாம், பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா?
ஈரோட்ல இருந்து வரோங்க.
சரி.
அம்மாவுக்கு ஒரு 8 மாசமா ஹிமரேஜ்ல பிரெயின் ஹிமரேஜ் ஆகி அம்மா ஒரு 8 மாசமா பெட் ரிட்டன் ஆயிட்டாங்க. கொஞ்சம் பிசியோதெரப்பி எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் எந்த ஒன்றும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இல்லை. ஸோ அதனால ஐயா பத்தி கேள்விப்பட்டு பார்த்து இன்னைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு தான் முதல் முறையாக வரோங்க.
ம், ஓகே. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வர்றது.
ஆமாங்க.
இப்போ அம்மா வீட்டுல அங்க நீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கும் இங்க வந்து இப்போ அவங்க இது பண்ணதுக்கு அப்புறம் என்ன டிஃபரன்ஸ் ஏதாவது தெரியுதுங்களா?
டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அந்த ஷூ அந்த எய்டெல்லாம் போட்டாங்கன்னா ஒரு 2 எட்டு எடுத்து வைப்பாங்க.
ஓகே
இப்போ இன்னைக்கு இதெல்லாம் கழட்டிட்டு ஒரு 4-5 ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுது அம்மாவால்.
ஓகே
அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஓகே.
ரொம்ப ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸாக சொல்ல முடியாது, பட் ஓகே கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்சஸ் இருக்கு, பாசிட்டிவ் சைன் இருக்கு.
ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்கு. இப்போ உங்க நெக்ஸ்ட் உங்களை எப்போ வர சொல்லியிருக்காங்க?
1 மந்த் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க.
இப்போ நைட்டே வந்துட்டோம் நாங்கள்.
நைட்டே வந்துட்டீங்க.
நைட்டே வந்துட்டோம்.
டோக்கன் வாங்கிட்டு எவ்வளவு நாளா இங்க வரீங்க?
டோக்கன் வாங்கிட்டு இருந்தோம். நான் முதல்ல வந்தாங்க 10-15 நாள் 3 நாள் வந்தேன்.
சரிங்க.
அப்போ வந்து போட்டு சாமி அவரை பார்த்தேன். பார்த்தங்காட்டிக்கு அவருக்கு உங்களுக்கு கொஞ்சம் 15 நாள் ஆகணும், லேட் ஆகும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னாங்க.
ம், சரிங்க.
அப்போ இப்போ வந்துருக்குறோம். இப்போ வந்ததுன்னு அவர் பார்த்தாரு.
முத முத என்ன ப்ராப்ளம் வந்தீங்க?
இது பேக் பெயின் வந்தோம்.
பேக் பெயின்.
ஆமாங்க, எனக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ஆ ஆ, சரிங்க.
கால் எரிச்சலாக இருந்தது, அது விட்டுருச்சுங்க.
ஆ, பரவாயில்ல.
இப்போ அவர் இது பண்ணி விட்டுருக்குற அப்படிங்க.
ஸோ ஏற்கனவே ஒரு முறை வந்தீங்க, ஹீலிங் பண்ணியிருக்காரு. ஸோ ஆற்றல் மூலியமா இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ மறுபடியும் எவ்வளோ நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காருங்க?
அவர் விருப்பப்பட்டா வாங்க, நல்லா நல்லா போயிடும் அப்படின்ட்டு இருக்கிற அப்படிங்க.
சரிங்க, ஓகே.
அதுங்க
ஸோ இப்போ உங்களுக்கு வந்துட்டு இங்கே ரிலீஃபாக இருக்குங்களா?
ரிலீஃபாக இருக்குதுங்க.
சரிங்க, ஓகே.
சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் இழந்ததுவோ, படிச்சோடி ஆடையிடும் பல்கலனாய் நீ பைம்பொன் கடிச்சோடி கலந்ததுவே திருமாலே கட்டுரை என்று சொல்லக்கூடிய போற்றக்கூடிய மதுரை மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் சுவாமி ஆலயத்திலிருந்து வந்திருக்கிறோம். ஐயாவை தரிசனம் பண்ணலான்னு இங்க பக்கத்துல ஒரு கும்பாபிஷேகத்திற்கு வந்தோம். அது சமயம் ஐயாவை பார்த்து ஒரு மரியாதை பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
சீற்றமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஆயக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிப்புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரெங்கும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே தாங்கியம்.
எங்க தாயார் மஞ்சள் தானா இந்த கல்யாண சுந்தரவல்லி தாயார் மஞ்சள் காப்பு தான். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்தது.
இப்போ நமக்கு வந்துன்னா இல்லை, ஒரு 500 கும்பாச்சத்துக்கு மேலே போயிட்டேன்.
பிடிச்சிக்கிறேன். சரி.
இப்போதான் ஒரு சுகர்னு வந்து கொஞ்சம் கை காலெல்லாம் இதாகுது, முடக்கி வைக்கிற மாதிரி.
ம் ம்
ஆனால் போயிட்டு தான் இருக்கேன்னு வச்சுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஐயா சொல்லு.
சைவம் தான், சைவம் தானே,
சைவம் தான், நானும் பியூர் சைவம்.
சைவம் தானே.
ஆமாம், நான் சைவத்திலே பாதி காய் சாப்பிட மாட்டேன், அந்த மாதிரி ரொம்ப சுத்த சைவம்.
ஒன்று இல்லை அதை. ஆமாம், சரி, அதை நம்ம சரி பண்ணிடுவோம்.
சரிங்கண்ணா.
பால் டீ பால் குடிக்கக்கூடாது, மோர் குடிச்சுக்கோங்க.
ஆ சரிங்கண்ணா.
ம், அதுக்கு நெய் சாப்பிட்டுக்குங்க, மிச்சத்தை நம்ம பார்த்துக்குவோம்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ம்,
ஆ.
நடந்து பாருங்க, ஒரு 25 வருஷம் குறைஞ்சிருக்குங்க.
வரணும், என்ன பண்ணா வந்து இவங்களை பார்க்க முடியும்? வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வந்து லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து அவசரப்பட்டு வந்துடாதீங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி இங்க பதிவு பண்ணிட்டு டோக்கன் வாங்கிட்டு தான் அவர் வந்து சந்திக்க வரணும்.